டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய SSR-IAS education மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி டெஸ்ட் பேஜுமே வந்து ஃபுல் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலைன்னா கூட ஒரு ஆவரேஜான மார்க் வந்து ஸ்கோர் பண்ணி உங்களுடைய எஃபர்ட்டை வந்து போட்டுட்டு இருக்கீங்க. இதில் நிறையா டீச்சர்ஸ் வந்து பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, PGTRB exam call for வந்து எப்போ வரும், தென் வந்து எவ்வளோ வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்கும், நம்ம எப்படி எக்ஸாம் பாஸ் பண்ணணும், மேஜருக்கு வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகுதா இல்லையா, சைக்காலஜி வந்து எப்படி படிக்கணும், மேஜருக்கு வந்து எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், இது எல்லாத்துலேயுமே வந்து நம்மளை எவ்வளோ மார்க் வந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே வந்து நிறையா டவுட் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஃப்ரெஷராக இப்போ படிக்கக்கூடிய கேண்டிடேட், அதே மாதிரி ஆல்ரெடி சிவி வர போயிட்டு ஜாப் கிடைக்காதவங்க, தென் ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் மிஸ் பண்ணவங்க, இவங்க எல்லாத்துக்குமே வந்து காமனாக இருக்கக்கூடிய ஒரு டவுட்டு தான் இந்த டவுட்டு. ஓகேவா? அப்போ இது எல்லாத்தையுமே சரி பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம தெளிவோட வந்து இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல ஒரு கல்லை தூக்கி போட்டோம் அப்படின்னா அந்த குளத்து தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கலங்கிரும். ஆனால் நம்ம நினைச்சோம் அப்படின்னா அந்த குளத்து தண்ணியை கலங்கின தண்ணியை வந்து தெளிஞ்ச நீராக வந்து மாற்ற முடியாது. அப்போ யாரு நினைக்கணும்? அந்த குளம் நினைச்சா மட்டும்தான் வந்து அந்த கலங்கின தண்ணியை தெளிஞ்ச தண்ணியாக வந்து மாற்ற முடியும். அப்போ நம்மளை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா social media, Instagram, Telegram, YouTube, WhatsApp, இதில் வந்து PGTRB exam வந்து வராது, வேக்கன்சி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, சிலபஸ் வந்து மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரி நிறையா ரூமர் வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டோம். டே டு டே லைஃப்பில் வந்து நிறையா ஃபேஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்மக்கிட்டேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. வாட்ஸ்அப்பு, டெலிகிராம், யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து டிமோட்டிவேட்டாக வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நம்மக்கிட்ட வந்து கேட்பாங்க, சார் இந்த மாதிரி இந்த சேனலில் வந்து நான் இப்படி பார்த்தேன், இது வந்து உண்மையா, நான் படிக்கவா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்பாங்க. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை சுற்றி நடக்கக்கூடிய ஒரு குழப்பம், அதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னா நீங்கள் நினச்சா மட்டும்தான் வந்து மீண்டு வர முடியும். அதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து 2025 வந்து நம்ம கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம். மேபி வந்து நம்ம டெட் எக்ஸாம் முடிஞ்சிச்சு, டெட் எக்ஸாம் கால்பர் பண்ணி அந்த எக்ஸாம் காண்டக்ட் பண்ணி ரிசல்ட்டும் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த ப்ராசஸ் வந்து நமக்கு PGTRB exam தான். அப்போது நிறையா டீச்சர், இப்போ எம்எடு படிச்சுட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி பிஎடு படிச்சுட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், ஃப்ரெஷராக படிக்கக்கூடிய கேண்டிடேட், ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், ஆல்ரெடி சிவி வர போயிட்டு ஜாப் கிடைக்காம இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், இவங்க எல்லாருமே வந்து போட்டி போடுவாங்க.
எல்லாருமே போட்டி போட்டாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறாங்களா? பாஸ் பண்ணுறது கிடையாது. அப்போ யார் பாஸ் பண்ணுறா? சிவி வர போயிட்டு ஒருத்தருக்கு வந்து எல்லாமே தெரியும், சிலபஸ் இதுதான் தெரியும், என்ன படிக்கணும்னு தெரியும், எப்படி படிக்கணும்னு தெரியும், டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும்னு தெரியும், எல்லாமே தெரியும். ஆனால் அவர் என்ன பண்ணுவார்? மறுபடியும் ஸ்டார்டிங்ல இருந்து ஃபினிஷிங் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரீகால் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவார். ஆனால் புதுசாக வர கேண்டிடேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணிடுவாங்க. ஏன் புதுசாக வர கேண்டிடேட் வந்து பாஸ் பண்ணுறாங்க? ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, சிலபஸ் என்னன்னு தெரியும், எவ்வளோ மார்க் எடுக்கணும்னு தெரியும், என்ன பேட்டர்னு தெரியும். ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அகாடமி என்ன ரூல்ஸ் கொடுக்காங்களோ அதை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ அவங்களுமே வந்து பாஸ் பண்ணிடுவாங்க. அப்போ யார் பாஸ் பண்ண மாட்டா? இப்போ இந்த 10 மார்க்கில் வந்து விட்டுருப்பாங்க, 10 மார்க்கு, 5 மார்க்கு. இப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒரு 5 வருஷமாக 10 வருஷமாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லைனா காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷமாக வந்து காலேஜில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க, ப்ரைவேட் செக்டாரில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் வந்து நல்லா படிச்சிருக்கோம், நமக்கு வந்து எல்லாமே தெரியும், நம்ம ஸ்கூலில் வந்து 5 வருஷம் 10 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கோம், நமக்கு வந்து ஒரு நல்ல நாலேஜ் இருக்குது, அதனால வந்து PG-TRB exam வந்து பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த 10 மார்க் 5 மார்க்கில் வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. இவங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி படித்த எக்ஸாம் தானே, அடுத்து வரக்கூடிய எக்ஸாமும் அதே மாதிரி தான் இருக்கும், நம்ம ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியாது. அப்போ யார் பாஸ் பண்ணுறா? சிவி வர போயிட்டு ஒருத்தருக்கு கிடைக்கல அப்படின்ன உடனே ஃபஸ்ட்டு இருந்து தொடக்கத்துல இருந்து யாரெல்லாம் வந்து ரிவிஷன் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி ப்ரெஷராக படிக்கிறவங்க, எனக்கு எதுவுமே தெரியாது, சிலபஸ் என்னன்னு தெரியும், எக்ஸாம் பேட்டர்ன் என்னன்னு தெரியும், அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அகாடமி சொல்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுமே வந்து பாஸ் பண்ணிடுவாங்க. இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே வந்து PG-TRB exam எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாருக்குமே வந்து அப்டேட் இருக்கணும். ஒரு டீச்சர் அப்படின்னா என்ன? ஒரு ஸ்கூலில் ஒரு லெசனை மட்டும் நடத்தாமல் அந்த லெசன் சம்மந்தப்பட்ட எல்லா தகவலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட வந்து லேர்ன் கொடுக்கணும், அதாவது லேர்னிங் கொடுக்கணும். அப்போனா மட்டும்தான் வந்து அந்த ஸ்டூடெண்ட்டு டீச்சரை வந்து அப்செட் பண்ணுவான். அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவான்? இந்த டீச்சருக்கே ஒன்றும் தெரியல, புக்கை பார்த்து ரீட் பண்ணுறாங்க, இதுதான் நான் படிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து டீமோட்டிவேட் பண்ணுவான். அது நமக்கு நேராகவும் சொல்லலாம், இல்லைனா இன்டைரக்டாக கூட நம்மக்கிட்ட வந்து சுட்டி காட்டுவான். அப்போது நமக்கு என்ன, நம்ம என்ன பண்ணணும்? ஒரு பர்ஃபெக்ட் டீச்சர் அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம நமக்கான தகுதியை வந்து வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஆனால் இங்கே நிறைய பேர் வந்து தனக்கான தகுதியை வந்து வளர்த்துக்கிறது கிடையாது. என்ன ரீசன்? நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நமக்கு எல்லாமே தெரியும், நம்மளை விட யாருமே இங்கே கிடையாது, படித்ததை வந்து ரிவிஷன் பண்ண மாட்டோம், டெஸ்ட்டு போட்டு பார்க்க மாட்டோம். இப்போ நம்ம அகாடமிலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில டீச்சர் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஜாயின் பண்ண உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் எனக்கு வந்து பிஜி நோட்ஸ் வேணும், யூஜி நோட்ஸ் வேணும், ரெஃபரன்ஸ் புக் வேணும், எனக்கு இது மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சொல்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம சொல்கிறத வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட வந்து பார்க்கும்போது ஒரு நல்ல டேட்டா பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் வந்து அப்டேட்டாக இருக்கும். ஏன் சொல்கிறேன், இப்போ நம்ம அகாடமியில் வந்து எல்லா மேஜருக்குமே Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, computer science, physical director grade 1 இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் மெட்டீரியல் எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சுவாலஜி மேஜர் இருக்கு. சுவாலஜி மேஜரில் வந்து அவ்வளவு அப்டேட்டான விஷயம் வந்து ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகுது. அப்போ அந்த அப்டேட்டான விஷயம் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நாலேஜ் இருக்கும். ஓகேவா? இது வந்து ஸ்கூல் புக் நாலேஜ். அப்போ பிஜி, யூஜி, ரெஃபரன்ஸ் இந்த 3 டேர்மில் வந்து என்ன நாலேஜ் இருக்கும்? இப்போ நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் நாலேஜ் வந்து இருக்கும். ஓகே, இதில் நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணல அப்படின்னா ஸ்கூல் புக் நாலேஜ் வந்து அதுவும் கூட இருக்காது. சரியா? ஸோ அப்போ டிகிரி லெவல் போகும்போது எல்லாருமே வந்து யூஜி பிஜியில் வந்து கோல்டு மெடலிஸ்டா கிடையாது. அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணி ஒரு ஆவரேஜான பர்சன்டேஜில் வந்து நம்ம வந்து கிளியர் பண்ணி வந்திருப்போம். அதுக்கப்புறமா வந்து நமக்கு வந்து மேரிட் ஆகிருக்கும். நம்மளுடைய சுச்சுவேஷனை பொறுத்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணியிருப்போம், இல்லைனா கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு டெம்பரவரியாக ஒர்க் பண்ணியிருப்போம். ரெண்டும் இல்லை அப்படின்னா ஒரு தனியார் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்போம், இல்லை அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃபாக வந்து இருந்துகிட்டு இருப்போம். இதுதான் வந்து ஒரு காமனான ஃபேக்ட். அப்போ ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கூல் புக் நாலேஜ் வந்து அப்டேட்டாக இருக்கும். காலேஜில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த காலேஜில் உள்ள லெசன் மட்டும் அப்டேட்டாக இருக்கும். பிஜிடிஆர்பி சிலபஸ் வந்து அப்டேட்டாக இருக்குமா? அப்டேட்டாக இருக்காது. அப்போ யாருக்கு அப்டேட்டாக இருக்கும்? ஒருத்தர் கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும் அப்படின்னா சிலபஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் இது எல்லாம் யார் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ஒரு மிக முக்கியமான தகவல். ஆனால் இங்கே நிறையா பேர் பண்ணுற மிஸ்டேக் வந்து சிலபஸை பார்க்கறது கிடையாது, ப்ரீவியஸ் கொஸ்டினாக பார்க்கறது கிடையாது. ஒரு அகாடமி போய் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா அந்த அகாடமி கொடுக்குற வந்து அந்த அகாடமி ஃபாலோ பண்ணக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எதுவுமே வந்து ஃபாலோ பண்ண கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம், வேற ஒரு அகாடமியை வந்து கம்பேர் பண்ணுவோம். சார் அந்த அகாடமி வந்து இப்படி பண்ணுறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெஃபரன்ஸ் புக் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, என்னுடைய கிளாஸ் அதாவது ஒர்க் பண்ணுற யாராவது இருப்பாங்க ரிலேஷன் சர்க்கிள், இல்லைன்னா ஒர்க் பண்ணுற பிளேஸில் வந்து டிகிரி லெவலில் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, 8வது யூனிட்டு 10வது யூனிட் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஆனால் நம்ம வந்து இன்னும் ஃபஸ்ட் யூனிட்ல தான் வந்து இருந்துகிட்டு இருக்கோம், 4வது யூனிட்ல தான் வந்து இருந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மற்றவங்கள வந்து கம்பேர் பண்ணுவோமே தவிர நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மனப்பான்மையே இருக்காது. ஏன்னா இந்த உலகமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்கள மட்டும்தான் வந்து எதிர்பார்க்கும். அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், ஓ அந்த பொண்ணு வந்து கவர்மெண்ட் PGTRB exam வந்து படிச்சுட்டு இருக்கா, ஓ அவருடைய பொண்ணா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நோட் பண்ணாங்களே தவிர அவங்க நோட் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் மட்டும்தான். நம்மளை வந்து நோட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணுறோமோ அது எல்லாத்தையுமே அவங்க வந்து உன்னிப்பாக வந்து கவனிப்பாங்களே தவிர நம்ம முடிவை வந்து யார் கவனிப்பா, நம்ம தான் கவனிக்கணும். இப்போ இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, ஏதாவது ஒரு கீ பாயிண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்து இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ எண்டிங்கில் தான் வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ வந்து ஃபீல் பண்ண முடியுமா? இப்போ நான் நார்மலாக வந்து என்னென்ன இன்ஜெக்ஷனோ அதை வந்து நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ இந்த உலகம் வந்து எதை எதிர்பார்க்கும், உங்களுடைய ரிசல்ட்டை மட்டும்தான் எதிர்பார்க்கும். எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை மட்டும்தான் வந்து எதிர்பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து படிச்சுட்டு இருக்கீங்க, உங்கள் வீட்டில் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, என் மகன் வந்து PGTRB exam வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட வந்து உங்கள் மேலே வந்து நம்பிக்கை வைப்பாங்க. ஒரு சில ஃபேமிலி வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒரு சில ஃபேமிலி வந்து பேசாமல் நீ வந்து ப்ரைவேட் ஸ்கூல் போ, ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் போங்க, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு தனியார் கம்பெனிக்கு வந்து ஒர்க் போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்போ இதையெல்லாம் தாண்டி நம்ம வந்து என்னால் முடியும், என்னாலையும் ஒரு எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி மோட்டிவேஷனோட படித்து ரிசல்ட் காமிச்சா மட்டும்தான் வந்து இந்த சொசைட்டி, இந்த ரிலேஷன்ஷிப், ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாருமே வந்து உங்களை நம்புவாங்க. சரியா? இதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து PGTRB சம்மந்தப்பட்ட எல்லா மேஜருக்குமே Tamil, English, Mathematics, Physics, Chemistry, Botany, Zoology, History, Geography, Commerce, Economics, Physical Director Grade 1, Computer Science, இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா +1 +2 புக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. +1 +2 புக் வந்து படிக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போக போகிறது +1 +2 கிளாஸுக்கு டீச்சராக போக போகிறோம். அப்போ ஸ்கூல் புக்கு வந்து கண்டிப்பாக படிக்கணும். அதே மாதிரி சிலபஸில் உள்ளதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக படிக்கணும். சிலபஸில் இல்லாமல் இருக்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு வந்து படித்தா மட்டும் போதுமானது. சரியா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரென்த் வந்து நல்லா ஹெவியாக இருக்குது. தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்குது.
டெஸ்ட் பேஜ் மட்டும் அப்படின்னா நீங்கள் வந்து தனியாக ஜாயின் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் அப்படின்னா நீங்கள் வந்து தனியாக வந்து ஜாயின் பண்ண முடியாது. ஏன்னா இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் வந்து கவர் ஆகும். ஏன்னா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து டெஸ்ட் பேஜ் இல்லாமல் யாருமே வந்து பாஸ் பண்ண முடியாது. அது ஆல்ரெடி பாஸ் பண்ணி போனவங்களா இருக்கட்டும், ஆல்ரெடி சிவி வர போனவங்களா இருக்கட்டும், 10 மார்க் 5 மார்க்கில் மிஸ் பண்ணவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்குமே வந்து நல்லா தெரியும். அதே மாதிரி ப்ரெஷராக படிக்க வரீங்க அப்படின்னா ஒரு நீரை போல இருங்க, தண்ணி போல இருங்க, தெளிஞ்ச தண்ணி போல இருங்க, குழம்புன சாக்கடை மாதிரி வந்து இருக்காதீங்க. அங்கே ஒன்று சொல்லுவாங்க, இங்கே ஒன்று சொல்லுவாங்க, அதை எதுவுமே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணாமல் நல்ல தெளிதல் தன்மையோட நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே வந்து பாஸ் பண்ணி ஜாபுக்கு போக முடியும். அதே மாதிரி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை நீங்கள் நம்புங்க. அதை விட்டுட்டு சார் என் ஃபேமிலியில் வந்து இப்படி சொல்கிறாங்க, என் ஹஸ்பண்ட் வந்து இப்படி டிமோட்டிவேட் வந்து பண்ணுறாங்க, என்னோட மாமனார் மாமியார் வந்து இப்படி பண்ணுறாங்க, என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிளில் வந்து இப்படி டிமோட் பண்ணுறாங்க, அதை எதுவுமே வந்து காதில் வாங்காதீங்க. நீங்கள் பாஸ் ஆகலை அப்படின்னா சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ பரவாயில்ல என் பொண்ணு நல்லா கஷ்டப்பட்டு படித்தாங்க பாஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் பரவாயில்ல நானுமே வந்து படிச்சிருக்கலாம், நான் தான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம தான் வந்து கரெக்டான ரிசல்ட்டை வந்து கொடுக்கணும். TRB exam, PG TRB exam வந்து வரப்போகிறது உறுதி, கண்டிப்பாக வந்து வரும். வேக்கன்சியுமே வந்து எல்லா மேஜருக்குமே வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பாசிட்டிவாக நினச்சி படிச்சீங்க அப்படின்னா வெற்றி உங்களுடைய தான் வந்திருக்கும். நீங்கள் நெகட்டிவாக நினச்சி படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா வெற்றி வந்து உங்களுக்கு கிடையாது. ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலை நீங்கள் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.